Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
வணக்கம் tamiljanam BIG NEWS பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். மீண்டும் மொழி பிரச்சனையை கையில் எடுக்கிறதா திமுக என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் நேற்று தொடங்கியது. ரெண்டாவது நாளான இன்றைய அலுவல்கள் தொடங்குவதற்கு முன்பாக இன்று காலையிலே தேசிய ஊடகங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கிற தொலைக்காட்சி ஊடகங்களிலே ஒரு செய்தி பரபரப்பாக வந்தது. என்னென்னா, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஹிந்தி மொழிக்கு எதிரான ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அந்த மசோதாவின்படி தமிழ்நாட்டில் ஹிந்தி திரைப்படங்கள், பாடல்கள், பதாகைகள் எல்லாம் முற்றிலுமாக தடை செய்யப்படும் என்று அந்த செய்தியிலே சொல்லப்பட்டது. ஆங்கில ஊடகங்கள், இந்தியா டுடே போன்ற, CNN news 18 போன்ற ஆங்கில ஊடகங்கள், தமிழ்நாட்டிலே நியூஸ் 18 தமிழ்நாடு உள்ளிட்ட ஊடகங்களில் தொலைக்காட்சியில் இந்த செய்தி ஒளிபரப்பானது. அதை தொடர்ந்து அதற்கான எதிர்வினையும் திமுக தரப்பிலும் சரி, எதிர்க்கட்சிகள் தரப்பிலுமே தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தாங்க. தலைவர்கள் என்ன கருத்துக்களை தெரிவித்தாங்க, என்ன எதிர்வினை வந்தது என்பதற்கு முன்பாக பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் கனக சபாபதி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்டுவிட்டு நம்ம தொடரலாம். சார், இப்போ இன்றைக்கு காலையில் ஒரு தகவல் என்று வந்தது, இந்தி மொழிக்கு எதிரான ஒரு மசோதா அல்லது முற்றிலுமாக இந்திக்கு தடை குறித்த ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்குது அப்படின்னு. அதற்கு பிறகு நிறைய அதற்கு எதிர்வினைகள்லாம் வந்தது. ஆனால் இப்போ தமிழ்நாடு அரசினுடைய தகவல் சரிபார்ப்பகம் அதை மறுத்திருக்கு. அப்படி வந்தது வதந்தி, அப்படி ஒரு எந்த எதுவுமே திட்டமும் இல்லை, மசோதா கொண்டு வருவதாக எந்த திட்டமும் இல்லை, பேரவை செயலாளர் அதை மறுத்திருக்கிறார் என்று சொல்றாங்க. ஆனால் பாஜகவுடைய தலைவர்கள், குறிப்பாக முன்னாள் மாநில தலைவர் Annamalai சொல்றார், இது ஒரு திமுகவுடைய ஒரு பரிதாப நிலையே இருக்கு, பல விஷயங்களில் தோல்வி அடைந்த திமுக இதை மறைப்பதற்காக மீண்டும் மொழி பிரச்சனையை கையில் எடுக்கிறதெல்லாம் சொல்றாங்க. உங்கள் பார்வை என்ன சார்?
இல்ல, அப்படி ஒரு மசோதாவை அவர்கள் கொண்டு வந்தால் அது மிக மிக தவறான முடிவு. நம்முடைய தேசம் பல மொழி பேசக்கூடிய மக்கள், பலவிதமான உடை ஆடைகள் உடையக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதி, 1000 ஆண்டு காலமாக கலாச்சாரத்தில் ஒற்றுமையான மாநிலம். ஆகவே அப்படி ஒரு முடிவை அவர்கள் எடுப்பார்கள் என்றால் இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு சொல்லிய படித்தற்கு மாற்றாக கூட அமையலாம். ஏனென்றால் இது இறையாண்மைக்கே ஒரு சவால் விடக்கூடிய அமைப்புல முறையிலே இது இருக்கிறது. அதாவது இன்றைக்கு திமுக அரசாங்கம் பெரிய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அதுவும் அண்மையில உச்ச நீதிமன்றம் உள்ளிட்ட அனைத்து நீதிமன்றங்களும் அரசாங்கத்தினுடைய தவறான போக்கில சுட்டிக்காட்டி பெரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். ஆகவே அவர்களுடைய தவறை மறைப்பதற்காகத்தான் இந்த மொழி பிரச்சனையை அவர்கள் தூண்டுகிறார்கள். ஆனால் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், 1960கள் என்பது வேறு, இப்போது வேறு. இன்றைக்கு ரூபாய் நோட்டில இந்தி இருக்கிறது, பலாயிரக்கணக்கான வட மாநில மக்கள் இங்கே வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஹிந்தி பேசுகிறார்கள், அவர்கள் இந்தி எழுத்துக்களை உபயோகப்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் தடை செய்ய முடியுமா ஒரு மாநில அரசாங்கம்? இது முழுக்க முழுக்க தவறானது. சுதந்திர இந்தியாவில பிரதமர் மோடி அவர்கள் வந்த பின்னாலே தான் தமிழை உச்சத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார், உலகம் பூராவும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். தமிழுக்கு இவர்கள் எதுவும் செய்யாத நிலையில இவர்கள் இந்தி மொழி எதிர்ப்பு என்பதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இது மிக மிக தவறான முடிவாக அமையும். இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. ஆகவே இது திமுக அரசினுடைய பெரும் தோல்வியைத்தான் காட்டுகிறது. இப்படி அவர்கள் செய்தால் பிறகு இவர்களுடைய இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ், ஆர்ஜேடி, ஆப் உள்ளிட்ட மற்ற கட்சிகள் என்ன செய்வார்கள் என்று கூட நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆகவே இந்த முடிவானது ஸ்டாலினுடைய ஒட்டுமொத்த இயலாமையைத்தான் காட்டுகிறது என்ற என்னாலே உறுதியாக சொல்ல முடியும்.
சார், இப்ப காலையில தகவல் என்று தேசிய மாநில ஊடகங்கள்ல இந்த செய்தியான வந்தது. மாலையில அது அப்படி ஒரு தகவலே இல்லை, வதந்தின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. காலையில் தகவலாக வந்தது, மாலையில் எப்படி அது வதந்தியா மாறி இருக்கு, இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடந்திருக்குங்கிற ஒரு கேள்வி சார். அப்புறம் திமுகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கிற TKS இளங்கோவனும் ஆங்கில ஊடகத்தில் இது குறித்து கேட்டதற்கு, நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக எதையும் செய்ய மாட்டோம், கொண்டு வர மாட்டோம், அதே நேரத்தில் இந்தி திணிப்பை நாங்கள் என்றைக்கும் எதிர்ப்போம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு.
ஏனுங்க, இந்தி திணிப்பு எங்கே இருக்கிறது? இப்ப புதிய கல்விக் கொள்கை வந்தது, அனைத்து மொழிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுது. ஒரே ஒரு இடத்துலையும் கூட இந்தி திணிப்பு இல்லை. அது பிரதமரும் சரி, உள்துறை அமைச்சரும் சரி, பாரதிய ஜனதாவும் சரி, அவர்கள் அவர்களுடைய தாய்மொழியைத்தான் தூக்கி பிடிக்கின்றன. அதற்கு மேலே ஒரு படி போய் தமிழ் மொழியை உலகத்தின் தொன்மையான மொழி என்று அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுகிறது, பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளுகிறது. ஆகவே திணிப்பு என்பது இல்லை, இவர்களுடைய அரசியலுக்கான கற்பனை ஒன்று. இரண்டாவது, நீங்க காலையில் ஒண்ணு பேசி இப்ப சாயந்தரம் ஒண்ணு பேசுறாங்கன்னா இடையில ஏதாவது நடந்திருக்க வேண்டும். இவர்கள் இந்த மொழி பிரச்சனையை கொண்டு வருவதற்காக அதன் மூலம் ஓட்டு பெற்று விடலாம் என்று தவறாக கருதி அதை கொண்டு வர முயற்சித்திருக்கலாம். அதை தெரிந்து கூட மேலே இருக்கக்கூடியவர்களுடைய இந்தி கூட்டணி காரர்கள் அது பற்றி சொல்லி இருக்க முடியும். ஆகவே அதுதான் காரணமாக இருக்கலாமே அல்லாமல் பிறகு இவர்கள் அதை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்திருக்கலாம். ஆக அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுகிறவர்கள் நமக்கெல்லாம் தெரியும் இவர்களுடைய முன்னோடிகள் யார் என்று. இவர்களுடைய ஐடியாலஜிக்கல் ஃபாதர்ஸ், சித்தாந்தத்தை என்னுடைய உருவாக்கியவர்கள். அவர்கள் எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை எல்லாம் எரித்தார்கள், எதிர்த்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஆகவே திமுக இப்படி ஒரு முடிவை யோசித்திருப்பதே மிகவும் தவறானதாகும். அது நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமைக்கு களங்கம் அளிக்கக்கூடிய வகையிலே அமையும். நீங்கள் ஒரு கற்பனை செய்து பாருங்கள், இது வேற எந்த மாநிலத்திலும் நடக்காது. ஆனால் வேறொரு மாநிலம் நாங்கள் தமிழ் மொழியில யாராவது எழுதுவதை தடை செய்வோம் என்று சொன்னால் அது எவ்வளவு வேடிக்கையாக இருக்கும், நீங்கள் நினைத்து பாருங்கள். ஒரு 10 நாளைக்கு முன்னாலே தான் அயோத்தியில உத்தரப்பிரதேசத்துல இந்தி பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய மாநிலத்தில நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த பழைய கவிஞர் அருணாச்சல கவிராயனுடைய உருவச்சிலையை அங்கே நிதியமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். ஆக நம்முடைய தமிழகத்தை அனைத்து மாநில மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை முறையே இருந்து வருகிறது. நாம் எல்லாம் சகோதரர்கள். மொழி வேறாக இருக்கலாம், உடை வேறாக இருக்கலாம், அனைவரும் பாரதியர்கள். ஆக இந்த சூழ்நிலையில தொடர்ந்து இந்த பிரிவினைவாதத்தை திமுக மீண்டும் கையில் எடுக்குமானால் அது பெரிய ஆபத்தாக முடியும். மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இதை தோற்கடிக்க வேண்டும்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. திமுக பிரிவினைவாதத்தை இல்லை மொழி திரிபை மொழி உணர்ச்சியை தூண்டுவது என்பது எதிர்மறை விளைவைத்தான் கொடுக்கும் என்று பேராசிரியர் கனக சபாபதி சொல்றார். ஊடகங்களில் இன்றைய காலையிலிருந்து அந்த செய்தி வந்ததற்கு பிறகு பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் Annamalai தன்னுடைய எக்ஸ்தலத்தில் ஒரு கருத்தை வெளியிட்டார். அதில் ஆந்திராவினுடைய முதலமைச்சர் கூகுளுடைய செயற்கை நுண்ணறிவு மையத்தை அந்த மாநிலத்துக்கு கொண்டு வருவதற்காக ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்துறார். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் என்ன என்கிற ஒரு கேள்வியை எழுப்பி திமுகவினுடைய இந்த பரிதாபகரமான நிலை ஒரு தவறான முன்னெடுப்பை இது வெளிக்காட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுபோல் திமுக பல விஷயங்களில் இந்த அரசு தோல்வி அடைந்திருக்கிறது. நம்ம ஒரு 5 மணி போலவே இன்னொரு பிக் நியூஸில் பேசணும். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விளைந்த அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் செய்யாமல் இருக்கிறாங்க. அப்படி கொள்முதல் செய்ய ரொம்ப தேக்கமடையுது. 10 நாள் 15 நாள் காத்திருக்க வேண்டியிருக்கு. அந்த நெல்லை கொள்முதல் செய்வதற்கும் ஒரு மூட்டைக்கு ஒரு கிலோவுக்கு 1 ரூபான்னு 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபாய் வரை விவசாயிகளிடம் கமிஷனை கட்டாயமாக பிடுங்குறாங்க என்றெல்லாம் பார்த்தோம். இப்படி பல விடயங்களில் தோல்வியடைந்திருக்க அரசு இதை மறைப்பதற்காக திசை மாற்றுகிறது என்ற விமர்சனம்லாம் வந்துகிட்டு இருக்க சூழலில் நம்மோடு பாஜகவுடைய மாநில பொதுச்செயலாளர் ராம சீனிவாசன் இணைந்திருக்கிறார். சார், காலையில் ஒரு தகவல் வருது, இப்படி ஒரு இந்தி மொழிக்கு இந்திக்கு தடை விதிக்கிற வகையில் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட இருக்கு அப்படின்னு. ஆனால் ஊடகங்களில் வந்த செய்தி இப்போ தமிழ்நாடு அரசினுடைய தகவல் சரிபார்ப்பகம் அப்படிலாம் எதுவுமே இல்லை, அது வதந்தி, அப்படி ஒரு தகவல்லாம் இல்லை, மசோதா கொண்டு வர்றது மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி பேரவை செயலாளர் தெரிவித்திருக்கதா சொல்கிறாங்க. காலையில் தகவலாக வந்தது மாலையில் வதந்தியாக வந்திருக்கு. இடையில என்ன நடந்திருக்கு சார்?
திமுக அரசு அதனுடைய அச்சம் ஒரு காரணமா இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மக்களின் மனப்போக்கு தெரியாம திமுக இதை விளையாடிட்டு இருக்காங்க. ஏதோ அவங்கதான் மத்திய அரசை எதிர்க்கிறோம்ன்ற பேர்ல இந்தி எதிர்க்கிறாங்க, மத்திய அரசை எதிர்க்கிறோம்ன்ற பேர்ல சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறாங்க. அப்படி மத்திய அரசு சமஸ்கிருதத்தை இந்தியை ப்ரொமோட் பண்ணலையே, மத்திய அரசு ஐயா மோடி அவர்கள் தமிழை தானே ப்ரொமோட் பண்றாங்க. நீங்க கும்மிடி பூண்டியை தாண்டி தமிழை எடுத்துட்டு போக துப்புள்ளாத திமுக இன்னைக்கு உலகமெல்லாம் போய் தமிழை பற்றி பேசுகிற, தமிழனை பற்றி பேசுகிற ராஜேந்திர சோழனையும் ராஜராஜ சோழனையும் பேசுகிற பிரதமர் மோடி அவர்களை பற்றி குறை கூற என்ன அவங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கு, அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டுல நாங்க வந்து ஹிந்தியை தடை செய்வோம், ஹிந்தி சினிமாவை தடை செய்வோம்னு சொல்ல போறாங்கன்னு இன்னைக்கு எக்கனாமிக் டைம்ஸ்ல செய்தியா வந்திருந்தது. அதைத்தான் அவங்க மறுத்திருக்கிறாங்க. அதைத்தான் நீங்க கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க பாகிஸ்தான் மாதிரி நமக்கு நட்பு நாடாக இல்லாத எதிரி நாடாக இருக்கிற நாடுகள்ல ஹிந்தி படங்கள் பிச்சுக்கிட்டு ஓடுது, பாலிவுட் படங்கள்லாம். என்ன சொல்றோம்னா இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஏதோ ஒரு நூலிலே அளவு தொடர்புல வச்சிருக்கிறது ஹிந்தி சினிமாக்கள் தான். அந்த அளவுக்கு அங்க பாப்புலரா இருக்கு. வேற எல்லா வகையிலையும் நமக்கு உறவுகள் துண்டிக்கப்பட்டிருக்கு. சினிமாங்கிறது ஒரு பண்பாட்டினுடைய அடையாளம், கலாச்சார தூதுவர்களாக நிறைய கல்ச்சுரல் அம்பாசிடர்ஸ் தான் இன்னைக்கெல்லாம் பிலிம் ஆக்டர்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல சினிமாவை தடை பண்ணுவேன், ஹிந்தி மொழியை தமிழ்நாட்டுல தடை பண்ணுவேன்னா என்ன பண்ணுவீங்க? தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, சென்னையில இருக்கு, தடை பண்ணிடலாமா? மகாத்மா காந்தியே உருவாக்கிய நிறுவனம் தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபா. தமிழ்நாட்டில் இருக்கிற வங்கிகள்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, போஸ்டர்ல, டெலிகம்யூனிகேஷன்ஸ்ல, பாதுகாப்புத்துறையினுடைய டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல எல்லாம் ஹிந்தி வரிகள் இருக்கு, வாக்கியங்கள் இருக்கு, சைன் போர்ட்ஸ் இருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு வர ஸ்டாலின் எடுத்துட்டு வர எல்லாத்தையும். இதெல்லாம் என்ன இப்ப ஹிந்தியில ஹோர்டிங் செய்யக்கூடாதுன்னா இப்ப ராமேஸ்வரம், கன்னியாகுமரி மாதிரி ஊர்களுக்கு, இப்ப மதுரை மாதிரி ஊர்களுக்கெல்லாம் வட இந்தியாவில இருந்து நிறைய பில்கிரிம்ஸ் வர்றாங்க, புனித யாத்திரை வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் அங்க எங்க இருக்கிற அந்த வணிக நிறுவனங்கள்ல ஹிந்திலையும் பேர் வைக்கிறான். இப்ப நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா ஹோட்டல், உணவு விடுதி, அதுக்கு கீழே போஜனாலயான்னு போட்டிருப்பான். ராமேஸ்வரம் போனீங்கன்னா ரொம்ப அதிகமா தூக்கலா இருக்கும். ஏன்னா வர்றவங்கல்ல 90% வட இந்திய பயணிகள் வர்றாங்க. அவங்களுடைய வியாபாரத்தை ஒழிச்சு கட்டிடலாமா? இல்ல வரக்கூடிய அந்த புனித யாத்திரை வரக்கூடிய யாத்ரீகர்கள் வந்து உணவுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் போறதுக்கும் அவங்க அலைய விடலாமா, கஷ்டப்படுத்தலாமா? அதிதி தேவோ பவங்கிறோம். அதிதி தேவோ பவன் என்ன அர்த்தம்? நம்ம ஊருக்கு விருந்தினரா வர்றவங்கள தெய்வமா பாக்குற ஒரு பண்பாட்டுல நான் வந்து இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்ன இடத்த பிறகு எப்படி தமிழ்நாட்டுல டூரிசம் வளரும்? இது தமிழ்நாட்டில் உள்ள சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி எடுத்துட்டு வரா ஸ்டாலின்? இல்ல தமிழ்நாட்டுல உள்ள மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல அவர் கண்ட்ரோல் தான் இருக்கு. அங்க ஹிந்தி ஒரு பாடமொழியா பயிற்று மொழியா எல்லாம் இருக்கு, அதை எடுத்துட்டு வரா? அவர் பிள்ளைங்க பேர பிள்ளைங்க எல்லாம் ஹிந்தி படிக்கிறத நிறுத்த சொல்லி வரா? திமுக காரங்க பிள்ளைங்க எல்லாம் ஹிந்தி படிக்காதா? திமுக காரங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி இருக்காதா? சன்ஷைன் ஸ்கூல்ல ஹிந்தி இருக்குமா இருக்காதா?
ஒரே அபத்தம் சார். யாரோ தப்பு தப்பா அட்வைஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க அந்த திமுக அரசுக்கும் முதலமைச்சருக்கும். முதலமைச்சர் முதல்ல இந்த தப்பான அட்வைஸ் பண்றவங்ககிட்ட இருந்து முதல்ல மீண்டு வரணும். அவர் சுயமா யோசிச்சு பல முடிவுகளை எடுத்தாருன்னா கூட ஏதோ கொஞ்சமாவது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார்? அதுல சார் இன்னொரு கேள்வியும் வருது சார். இப்போ தமிழ்நாடு அரசுடைய தகவல் சரிபார்ப்பாக அதை மறுத்திருக்காங்க, திமுக தரப்புலையுமே அதை மறுத்திருக்காங்க, TK Elangovan போன்றவர்கள்லாம். நாங்கள் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக எதையும் பண்ண மாட்டோம்.
எக்கனாமிக் டைம்ஸ்ங்கிறது ஒரு ரெப்யூட்டட் டெய்லிங்க, அது ஒரு மதிப்பு வாய்ந்த ஒரு பத்திரிகை. அதுல வந்த செய்தியை பற்றி தான் நான் பேசுறேன். இது ஏதோ ஒரு தேர்ட் ரேட் சேனல்ல வந்திருந்தா நான் இதை பேச மாட்டேன். எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்திருக்கு, அது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ஒரு பத்திரிகை. அது அதை மறுத்திருந்தாங்கன்னு சொன்னா அந்த பத்திரிகை மறுப்பு எடுத்துங்க. ஏன் மறுத்தாங்கன்னு தெரியல. கால் நேற்று செய்தி வந்திருக்கு, இன்னைக்கு மறுத்திருக்காங்கன்னா இடையில என்ன நடந்திருக்கு, என்ன அச்சம் காரணம் அப்படின்றது தெரியல.
இல்ல அங்கதான் சார் இன்னொரு அந்த கேள்வி வருது. காலையில தகவலா வர்றது மாலையில வதந்தியா மாறி இருக்கு அப்படின்னா ஏதோ ஒன்றை திசை திருப்பதற்காக இப்படி ஒரு பிரச்சனையை புதுசா உருவாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு.
நாங்க இந்திய
அது உண்மையா சரியா?
யார் உருவாக்குறாங்க?
ஆளும் தரப்பு அல்லது யாரோ உருவாக்குறாங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல, அது யார் உருவாக்கல, உங்களுடைய உங்க நேரட்டிவே தானே. உங்க நேரட்டிவ் பத்தி தானே பத்திரிகை எழுதியிருக்கு. நீங்க ஒண்ணும் இப்படி செய்ய மாட்டேன்னு சொல்ற ஆள் இல்லையே. அதனால அது அந்த பத்திரிகை வந்த செய்தியை மக்கள் நம்புறாங்க, மக்களுக்கு வந்து கோவப்படுறாங்க. இதெல்லாம் தேவையில்லைங்க. மக்களை இயல்பா இருக்க விடணும். மாநில அரசுடைய இருமொழி கொள்கையில மத்திய அரசாங்கம் என்னைக்கா தலையிட்டு இருக்கா? நீங்க நடத்துற பாடத்திட்டத்துல இருமொழி கொள்கை வச்சுக்கோங்க, நீங்க நடத்துற அரசு நிறுவனங்கள்ல இருமொழி கொள்கை வச்சுக்கோங்க. மக்களுக்கே ஹிந்தி படிப்பு கூடாது, ஹிந்தி தெரியக்கூடாது, அவனே சுயமா கூட ஹிந்தி எடுக்கக்கூடாது, நான் ஹிந்தியவே தமிழ்நாட்டுல தடை பண்ணுவேன்னா இவர் இது என்னது, இது என்ன தடை அது? இந்த மாதிரி யோசனை வந்திருந்தா எனக்கு தெரியாது. பத்திரிகையில வந்த செய்தி ஒருவேளை உண்மையாக இருந்தால் இது முற்றிலும் தவறு. அவுரங்கசீப் இப்படிதான் ஆட்சி பண்ணாரு, இசையை தடை பண்ணாரு, நடனத்தை தடை பண்ணாரு, எந்த விதமான கலாச்சார நடவடிக்கைகளையும் தடை பண்ணாரு. ஏன்னா இதுல திராவிட அவுரங்கசீப்பா இந்த ஆட்சி, இந்த ஆட்சியை திராவிட அவுரங்கசீப் ஆட்சியான்னு கேட்கிறேன்.
இல்ல சார், இதுல முற்றிலும் தவறு. இது வேற ஏதோ ஒரு பிரிவினை நோக்கம் என்று சொல்லப்பட்டாலும் கூட அப்படி கொண்டு வருவதற்கான நடைமுறை சாத்தியம் இருக்கா? அரசியலமைப்பு சட்டம் அதற்கு இடம் கொடுக்குதா?
வாய்ப்பே இல்லை. நீங்க ஏற்கனவே அப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னா நீங்க வந்து ஹிந்தி வந்து தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கையில ஹிந்தி இல்ல இல்ல பிரச்சனை இல்லையே. மத்திய அரசினுடைய தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழி திட்டம் வலியுறுத்தப்படுகிறது, ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டீங்களே, முடிஞ்சு போச்சே. மாநில அரசு ஏற்றுக்கொண்டால்தான் அது அமல்படுத்தப்படும். மத்திய அந்த அந்த கல்வி திட்டத்துல இருக்கு, பிரச்சனை இல்லை. அதுல கூட மும்மொழின்னு தான் சொல்லியிருக்கே தவிர ஹிந்தின்னு வலியுறுத்தப்படலையே. நீங்க மொழின்னு சொன்ன உடனே நீங்க ஏன் காதை தொடுறீங்கன்னு கேக்குறேன். மொழின்னாலும் அவனே காதை தொட்டு பார்த்து என்னதான் சொல்றாங்க அப்படின்னாங்க. அது மாதிரி மத்திய அரசு மும்மொழின்னு சொன்னாலே அது ஹிந்தின்னு ஏன் நினைக்கிறீங்க? அது ஏன் இந்தியா இருக்க கூடாது?
ஹிந்தி இல்லாமல் ஏன் இருக்கக்கூடாது? நீங்க ஏதாவது ஒரு திராவிட மொழி சொல்லிக் கொடுங்க. திராவிட கட்சி தானே, தமிழ் சொல்லிக் கொடுங்க, இங்கிலீஷ் சொல்லிக் கொடுங்க, இன்னொரு திராவிட மொழி ஒண்ணு சொல்லிக் கொடுங்க. அது தெலுங்கா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிராந்திய மொழி, ஒரு ரீஜனல் லாங்குவேஜ் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இந்திய மொழின்னு தான் அதுல சொல்லப்பட்டிருக்கே தவிர ஹிந்தி மொழின்னு சொல்லவே இல்லையா. இந்திய மொழின்றதுக்கும் இந்தி மொழின்றதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அது முதல்ல படிக்க சொல்லுங்க, முதல்ல வாசிக்க சொல்லுங்க. அந்த தேசிய கல்விக் கொள்கையை முதல்ல வாசிச்சு புரிஞ்சுக்க சொல்லுங்க. எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்த பத்திரிகை செய்தியை திமுக மறுத்ததை நான் வரவேற்கிறேன். ஏன்னா இது மறுக்க வேண்டிய ஒரு விஷயம், மறுத்திருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு யோசனை அவங்களுக்கு இருந்ததுனாலதான் அது பத்திரிகையில செய்தியா வந்து அந்த யோசனையே தவறு என்றுதான் நான் சுட்டி காட்ட வருவேன்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது சுதந்திரத்திற்கு முன்பிலிருந்தே இருக்கிறது. 1938 அதில் இந்த மொழி சார்ந்த எதிர்ப்பும் போராட்டமும் தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழல்ல 1967 கூட ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்துக்கு அதுதான் வித்திட்டது என்று சொல்லப்படுகிற சூழல்ல இன்றைக்கு மீண்டும் 2025 இந்தி மொழியையும் இந்திக்கு எதிர்ப்பான ஒரு போராட்டத்தை அறிவிப்பதான் ஆளுகின்ற அரசோ ஆளுகின்ற கட்சியோ கையில் எடுக்கிறதா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாடு அரசின் மீது பல்வேறு விமர்சனங்கள், சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது, டாஸ்மார்க் மது விற்பனையிலே முறைகேடு, ஊழல், லஞ்சம் என்று பெரும் குற்றச்சாட்டு அது ஒரு பக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை சிக்கி இருக்கிற திமுகவுடைய இப்போதைய அமைச்சர்கள் அல்லது முன்னாள் மத்திய மாநில அமைச்சர்கள் மீதான அமலாக்கத்துறை உடைய வழக்குகள் விசாரணை ஒரு பக்கம் இருக்கிறது. அதே போல சிறுநீரக திருட்டிலே திமுகவினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மண்ணச்சநல்லூர் சட்டப்பேரவை உறுப்பினருடைய மருத்துவமனையில் தான் நடந்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு. ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல டாஸ்மார்க்கில் 10 ரூபா வாங்குறது போல நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைக்கு 40 ரூபா வாங்குற முறைகேடு, இப்படி பல துறைகளில் முறைகேடு, கல்வித்துறையில் பல்கலைக்கழகங்களில் நிதி முறைகேடு, துணைவேந்தர் இல்லாமல் நடக்கிற நிர்வாக சீர்கேடெல்லாம் நிறைய குற்றச்சாட்டு. இந்த தோல்வியெல்லாம் மறைக்க தான் ஏதோ ஒரு திசை திருப்பல் நடந்திருக்காங்கிற ஒரு சந்தேகத்தையும் கேள்வியும் விமர்சகர்கள் எழுப்புகிறார்கள். அப்படி எழுப்புகிற அரசியல் விமர்சகர் டிடிஎஸ் ரவிச்சந்திரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். என்ன சார் நடக்குது தமிழ்நாட்டில்?
நீங்க என்ன யோசிக்க கூடாதோ அதை யோசிக்காத வகையில நடக்குது. நீங்க எதை பத்தி யோசிக்கிறீங்களோ அதை மறுதளிக்கிறதுக்கான வேலை நடக்குது. சொல்லப்போனா ஒரு நல்ல மேஜிக் ஷோ தான் உங்க முன்னாடி காட்டப்படுது. இன்னைக்கு சட்டசபையில நாம வந்து கரூரை பத்தி பேச போறோம். ரொம்ப ஆழ்ந்த ஒரு பாலச்சந்தர் படத்தளவா உருக்கமா வச்சு, ஐயோ என்னால அன்னைக்கு ராத்திரி தூங்கவே முடியலையே, கள்ளக்குறிச்சியில 72 பேர் செத்த போது கூட நான் நல்லா தூங்கினேன், கரூர்ல செத்த போது என்னால தாங்க முடியல, ஒரு டிராமா ரெடி பண்ண போறோம்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு அது சட்டசபையில வந்து பெருசா பேசிட முடியும்னு நினைச்சாங்க. 56ல வந்து எடப்பாடி ஐயா கேட்கிறாரு, நாங்க முதல்ல கேள்வியை கேட்கணும், நீங்க வந்து அதுக்கு விளக்கமா கொடுக்கணும், இதுதான் முறை. இல்ல இல்ல நான் முதல்ல பேசிடுறேன், அப்புறம் நீங்க ஏதோ பேசிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறைக்குள்ள கொண்டு வர்றாங்க. அதுல சில வார்த்தைகளை வந்து நீக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது சபாநாயகர் ரொம்ப தெளிவா இருப்பாரு. திமுகவை பாராட்டினா அந்த வார்த்தைகள் எல்லாம் அப்படியே விட்டுருவாரு, எதிர்த்தா அந்த வார்த்தையெல்லாம் நீக்கிடுவாருங்கிறதுல முரண்பாடு காட்டினாங்க. ஸோ அடிப்படையில அவங்க பண்ண நினைச்சது என்ன அப்படின்னு சொன்னா, தாவேக்காவுடைய ரசிகர்கள் ஏறத்தாழ செட்டில் ஆயிட்டாங்க, அது ஒரு விபத்து, இதுலயும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லை. அவர் 3 நாள் கழிச்சு பேசின வீடியோ நியாய போரும். 41 குடும்பங்கள்ல ஒருத்தர் கூட விஜய் வந்து குற்றவாளின்னோ அல்லது அவரால் தான் இது நடந்ததுங்கிறதையோ வெளிப்படையாவோ இதுலயோ சொல்லல. அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு வந்து அது அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஸோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி அப்படியே அந்த வடிவேலு வந்து இந்த பாக்கெட் 2 பாக்கெட்ல இருந்து பணம் இல்லைன்னு எடுத்து காட்டுவாரு, அந்த மாதிரி ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஏதோ ஒரு சம்பவத்துக்கு சட்டசபையில இவர் விளக்கம் கொடுக்குற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதைத்தான் நீங்க இன்னைக்கு பாத்தீங்க. நிறைய விஷயங்களை சொல்லலை. இத்தனை டாக்டர் இருந்தாங்க, அங்க இருந்து வந்தாங்க, இங்க இருந்து வந்தாங்க, அந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. இங்க இருந்த அந்த உடல்கூறு அந்த ஆய்வு செய்யக்கூடிய டேபிள் எத்தனை இருந்தது, அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா டாக்டரும் ஃபோரன்சிக் டாக்டர் இல்ல. இப்ப 20, 40, 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் கத்துக்கிட்டு தான் ஒருத்தன் டாக்டரா வந்தாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது, டிபார்ட்மெண்ட் வைஸ். ஸோ இவங்க எல்லாருமே ஃபாரன்சிக் டாக்டர் தானா, தெரிஞ்சவங்க தானா, பாடியை வந்து உடற்கூறு செய்யக்கூடியவர்கள் தானா? இது வந்து இல்ல டிசைட் பண்ணிட்டாங்களா, எல்லாருமே மூச்சு அடைச்சுதான் செத்து போனாங்க, அவ்வளவுதான். மூச்சு அடைச்சிருக்கா பாரு, ஆமா சார் செத்து போயிட்டாரு, மூச்சு அடைச்சிருக்கா அப்படின்னு அனுப்பி விடு. இவரு செத்து போயிட்டாரு சார், அதனால மூச்சு அடைச்சிருக்கா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுரு. இப்படி வேணா ஒரு உடல் கூறு ஆய்வு பண்ணலாமே ஒழிய குறைந்தது 3ல இருந்து 4 மணி நேரம் ஆகும். அந்த டேபிள திரும்பி ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்க கிழித்திருந்தால் அதுல இருந்து நிறைய ரத்தம் வெளில வந்திருந்தா அந்த டேபிளை கிளீன் பண்ணி அடுத்தது வைக்கணும். அண்ட் யாரு என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கிட்ட தான் பாடியை ஒப்படைக்கணும். நீங்க மாட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டீங்க, ராத்திரியோட ராத்திரியா எரியூட்டப்படுகிறது. இதெல்லாம் கேள்விக்கு பதில் சொல்லணுங்கிறது தான் வந்தது. அதுக்கான அவசியமே இல்லாம இவர் 110 விதியின் கீழ் படிக்கிற மாதிரி படிச்சுட்டு போயிட்டார்.
நன்றி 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 சார். கரூர் துயரம், கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்து சிபிஐ விசாரணையை தொடங்கியிருக்கிறது. உண்மை முழு உண்மை விரைவில் வெளிவரும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். சட்டப்பேரவை கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக தொடங்கிய சில நிமிடங்களிலே தகவல் என்று ஒரு செய்தி அனைத்து ஊடகங்களும் அல்லது தேசிய, மாநில, ஆங்கில மற்றும் தமிழ் ஊடகங்களில் செய்தியாக வருகிறது. அந்த செய்தி அதற்கு ஒரு எதிர்வினைகள்லாம் வந்து மாலையிலே அது வதந்தி, அப்படி ஒரு தகவல் இல்லை, அப்படி எந்த முன்மொழிவும் இல்லை என்று சட்டப்பேரவையினுடைய செயலாளர் தெரிவித்ததாக சொல்கிறாங்க. தகவலாக இருந்தாலும் வதந்தியாக இருந்தாலும் அதன் தோற்றுவாய் என்ன, ஏன், யார், எதற்காக என்கிற கேள்விகள் அப்படியே இருக்கிறது. யார் இந்த தகவலையோ அல்லது வதந்தியோ பரப்பினார்கள், எதற்காக பரப்பினார்கள் என்கிற தெளிவும் விளக்கமும் காலத்தின் தேவையாக இருக்கிறது. தெளிவு கிடைக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.